காத்தமுன் நபி தோட்டத்திலே ஹதிஜா மலர் கொடியினிலே பூத்தது ஒரு பொன்மலரே ஃபாத்திமுத்து நாயகியே. காத்தமுன் நபி தோட்டத்திலே. பொன்னகை விரும்பாத பெண்ணரசி ஃபாத்திமுத்தின், பொன்னகையை விரும்பாத பெண்ணரசி ஃபாத்திமுத்தின் புன்னகையில் ஒளி பிறக்கும், கண்ணொளியில் சுடர் இருக்கும். அன்பிருக்கும் பண்பிருக்கும் அறிவிருக்கும் தெளிவிருக்கும், அன்பிருக்கும் பண்பிருக்கும் அறிவிருக்கும் தெளிவிருக்கும். அன்னையவர் உள்ளத்திலே உண்மையது குடியிருக்கும். தன்னலங்கள் ஏதுமில்லா தியாகந்தனை செய்த மலர், தன் மனத்தால் அகிலத்தையே மணக்க வைத்த வாசமலர், மணக்க வைத்த வாசமலர். காத்தமுன் நபி தோட்டத்திலே ஹதிஜா மலர் கொடியினிலே பூத்தது ஒரு பொன்மலரே ஃபாத்திமுத்து நாயகியே. காத்தமுன் நபி தோட்டத்திலே. அழியாத புகழ் மணக்கும் அலியாரின் கல்பினையே, அழியாத புகழ் மணக்கும் அலியாரின் கல்பினையே எழிலாக மணக்க வைத்த ஏந்திழை ஃபாத்திமுத்து. புவி போற்றும் தியாகிகளாய் தீனுக்கே உயிர் கொடுத்த, புவி போற்றும் தியாகிகளாய் தீனுக்கே உயிர் கொடுத்த புலிகள் ஹசன் ஹுசைனை பெற்றுத்தந்த அன்னை முத்து. நபி வழியில் நடந்த மலர் நானிலமும் புகழும் மலர், நலிவடைந்த மங்கையர்க்கு நலமளிக்கும் நேசமலர், நலமளிக்கும் நேசமலர்.